அதிமுகவினர் டெல்லிக்கு சென்று தங்கள் கட்சியின் சின்னத்தை மீட்கத்தான் போராடுகிறார்களே தவிர விவசாயிகளை பற்றி கவலை கொள்ளவில்லை என காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்பு குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கத்தில் காங்கிரஸ் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர் குஷ்பு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் பின்தங்கி உள்ளதாகவும் டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகளை சந்திக்க கூட மத்திய அரசு நேரம் ஒதுக்க மறுக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். தமிழகமும் இந்தியாவின் ஒரு அங்கம்தான் என்பதை மத்திய அரசுக்கு உணர்த்த வேண்டும் எனவும் குஷ்பு கூறினார்.
மோடி அவர்கள் ஜந்தர் மந்தர்ல இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்காரு. ஆனா போய் பார்க்கல யாருமே. மோடி அவர்கள் போலனாலும் யாராவது ஒரு பெரிய மந்திரி அனுப்பிட்டு என்ன பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அந்த தமிழ்நாட்டுல இருந்து விவசாயிங்க இங்க வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 21 நாளா இங்க போராடிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்கறது கூட யாருக்குமே வந்து நேரம் கிடையாது. பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல என்ன தெரியுதுன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற பிரச்சனைகள் அந்த வறட்சி பார்க்கும்போது ஒதுங்கி வச்சிருக்காங்க.